Subscribers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, நான் மண்டேக்கான திங்கட்கிழமைக்கான நிஃப்டி லெவல்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது ஆல் டைம் ஹை இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு. ஓகே, இது ஆல் டைம் ஹை. மந்தில் நமக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை, அப் அண்ட் டவுன் இருக்கும். ஆக்சுவலாக மூமெண்ட் இருக்கும். ஸோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், மூமெண்ட் இருக்கும். ஸோ எந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்த்துடலாம். இப்போ மந்த்லியில் என்ன இருக்குன்னா ஓவரால் கரெக்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? வீக்லி சார்ட்டு, வீக்லியில் நமக்கு என்ன ஆக்சுவலாக ரீடேஸ்மெண்ட்டு இந்த லோவுக்கு இந்த லோவுக்கு இந்த ஹை. ஓகேங்களா? இதுக்கு ரீடேஸ்மெண்ட்டு சின்ன ஒரு கரெக்ஷன். இங்கே என்ன ஆகலாம் அப்படின்னா, மார்க்கெட் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆன மார்க்கெட் மறுபடியும் டவுன் ஆகிடுச்சு. டவுன் ஆகிட்டு நமக்கு ஓவரால் டவுன் ஆகணும், இன்னும் வரணும்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. ஓகேங்களா? இந்த லோவை பிரேக் பண்ணால் தான் செல் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதர்வைஸ் மறுபடியும் மார்க்கெட் என்ன ஆகலாம்னா ப்ரீவியஸாக இந்த லோ டு இந்த ஹை. ஓகேங்களா? இங்கே ஒரு சின்ன கரெக்ஷன் வரைக்கும் போகலாம். போயிட்டு மறுபடியும் மார்க்கெட் என்ன ஆகலாம், டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ கிளியராக இப்படி மார்க்கெட் ஃபால் ஆகுது அப்படின்னா மண்டே உங்களுக்கு வந்து இருபத்தாறாயிரம், அதான் ஆல்ரெடி பார்த்தோம்ல, இருபத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இருபத்தாயிரத்தி நூறில் ஒரு சப்போர்ட் இருக்கும். ஸோ அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்காது. ஸோ இப்போது ஓவரால் ட்ரெண்டு என்ன அப்படின்னா நமக்கு ட்ரெண்ட் லைனில் தான் இருக்குது மார்க்கெட்டு. இந்த மூணு கேண்டலோட ஹையை கனெக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த த்ரீ கேண்டலோட ஹையை கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதே டைம் வந்து மார்க்கெட் வந்து இதை க்ளோஸு கீழே டவுன் ஆகுதே தவிர இதை பிரேக் ஆக மாட்டேங்குது, இந்த லோவை பிரேக் ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? இந்த லெவலில் தான் மார்க்கெட் இருக்குது. ஸோ இப்போது நெக்ஸ்ட் வீக்கு அதாவது இந்த வீக்கு வந்து மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு, நமக்கு முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இங்கே என்ன கொடுக்கலான்னா ஒரு சின்ன ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லைன்னா இந்த லோவை பிரேக் பண்ணலை அப்படின்னா மார்க்கெட் மறுபடியும் டவுன் ட்ரெண்ட் ஆகும். நான் இதை எரேஸ் பண்ணுறேன். டே சார்ட்டுக்கு போயிடலாமா? ஸோ இங்கே இதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க, இந்த லோ. ஓகே, டே கேண்டில். இப்போ நமக்கு ஓவரால் என்ன பார்த்தோம் மார்க்கெட் ஆக்சுவலாக? ஸோ மார்க்கெட் வந்து நமக்கு என்ன ஆகலாம்? ஓ ஆக்சுவலாக நமக்கு இங்கே ஒரு உங்களுக்கு புரியுதா எப்படி இருக்குது ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு மார்க்கெட்டு நமக்கு? ஸோ இது ஒரு ஓவரால் சப்போர்ட்டாக, மேஜர் சப்போர்ட்டாக ரியாக்ட் ஆகுது இந்த லோ. இங்கே வந்து மார்க்கெட் வந்து சும்மா ஸ்டாப் லாஸ் மட்டும் கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது. கேண்டில் வந்து ஃபுல்லாக டவுன் ஆகவும் இல்லை, இன்க்ரீஸும் ஆகலை. ஓகேங்களா? எப்போ பிரேக் அவுட் ஆகி கேண்டில் க்ளோஸ் ஆகுதோ அப்போ ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு. இங்கே மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகி டவுன் ஆகிட்டு இன்க்ரீஸு டவுன், மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகி டவுன் ஆகிட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இப்போது நமக்கு இங்கே என்ன பேட்டர்ன்? ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் இருக்குது. ஸோ இதை பிரேக் அவுட் ஆகணும், இல்லை அப்படின்னா எந்த பக்கம் போகும்? மறுபடியும் மார்க் இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகலை அப்படின்னா ம மறுபடியும் இந்த லோ வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு பிரேக் அவுட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு நியூஸஸ் மாதிரி வரும், வந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்கலாம். இல்லை அப்படின்னா மார்க்கெட் என்ன நமக்கு ஸோ இந்த லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்ருக்கும், இந்த ஜோனுக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏதாவது அப்டேட்னா கரண்ட் மார்க்கெட்டில் பார்ப்போம். ட்ரெண்ட் இல்லை ஆக்சுவலாக, இது ட்ரெண்ட் இல்லை, சைட்வேஸில் இருக்குது.
ஸோ மார்க்கெட் வந்து மூமெண்ட் இருக்கும், ஆனால் ஒரு ட்ரெண்ட் இருக்காது. சைட்வேஸ்னால் இந்த ஜோனுக்கு இந்த ஹை வந்தால் செல் பண்ணிக்கோங்க, இங்கே வந்தால் பை பண்ணிக்கோங்க. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகேங்களா? நிஃப்டி ஏதாவது அப்டேட் வேணும்னா டவுட் இருந்தால் கேளுங்க. ஏன்னா நான் அடுத்த வீடியோ ஏதாவது மண்டே ஓப்பனிங் அப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். Okay, thank you.